ஹாய் வியூவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி நோபல் பரிசு பெற்ற சர்.சி.வி. ராமனை பற்றி தான் பேச போகிறோம். இவர் பிறந்த ஊர் வந்து திருச்சி மாவட்டம் திருவானைக்காவலுங்க. இவர் சர்.சி.வி. ராமனுங்க பிறந்த இடம். இவர் ஒரு இயற்பியல் பேராசிரியர், விஞ்ஞானி, இயற்பியல் தாவரங்கள் பற்றியும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஒளி சிதறல் இருக்கு இல்லையா, இதை முத முத கண்டுபிடிச்சவர் இவர் தான். இந்த ராமர் விளைவு, ராமர் விளைவுன்னு ஒரு கண்டுபிடிச்சவர். இவர் திருச்சி மாவட்டம் திருவானைக்காவலில் 1888ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி பிறந்திருக்காருங்க. இவர் திருச்சிக்காரர், திருச்சி திருவானைக்காவல் பக்கத்தில் திருவானைக்காவல் தான் அவர். இவர் 1930இல் வந்து நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க இவருக்கு. இவர் சிறந்த விஞ்ஞானிங்க. அந்த காலகட்டத்தில் முழுமையாக படித்து விஞ்ஞானியானவர் இவர் ஒருத்தர் தாங்க. நம்ம தமிழ்நாட்டின் நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் அப்படி சொல்லலாம். இவர் வந்து ஆரியர்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க, பிராமணர் அப்படிலாம் சொல்லுவாங்க. பிராமணர் தான் அவர், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் முத முத நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி இவர் சர்.சி.வி. ராமன் தாங்க. நன்றி, வணக்கம்.